அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம திருநெல்வேலி பேட்டை சார்.
திருநெல்வேலி பேட்டை.
வாங்கிட்டே இருக்கோம்.
சரி, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இப்போ ரெண்டு ரெண்டு குட்டியும் வாங்கியிருக்கேன் சார்.
இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு வாங்கியிருக்கேன். ஒன்று குட்டி இங்கே நிற்கிது, ஒன்றுக்கு கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
நிப்பாட்டி வச்சிருக்கீங்க, அட்வான்ஸ் போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கீங்களா?
நம்ம அட்வான்ஸ் கொடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கேன் சார்.
சரி, இந்த வாங்கின கடாவை பத்தி சொல்லுங்களேன்.
வாங்கின சார், அவங்க அறுபது ரூபா கேட்டாங்க.
அறுபதாயிரம் கேட்டாங்க.
அறுபது ரூபா கேட்டாங்க.
சரி, எவ்வளவு எவ்வளவு குறைச்சிங்க?
நாம நாப் நாங்கள் இருபது ரூபா குறைச்சி நாற்பதுல சார் மூலி முடிச்சு நாற்பதாயிரம் ரூபான்னு ரேட்டு சொல்லி.
அறுபதாயிரம் சொன்னதை இருபதாயிரம் குறைச்சிருக்கீங்களா?
ஆமாம், இருபதாயிரம்.
அப்போ ஒரு அரை நாளா இருக்குமே இந்த விலையை குறைக்கிறதுக்கு.
ஆமாம் சார், மேலே ஏ மேலே கீழே அப்படியே சொல்லி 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 இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு சார்.
ஆ ஆ இருபதாயிரத்தை குறைக்கிறதுக்கு அஞ்சு மணி நேரம் இருக்கு.
ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு சார். என்ன செய்ய முடியும் சார்?
ரெண்டு குட்டி ஆடு. ஆனா குட்டி என்ன குட்டினா பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டு பொட்டைக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. ஒரு மூணு மாசம் குட்டி இருக்கும்ண்ணே. பல்லு எப்படிண்ணா இருக்கு ஆட்டுக்கு?
பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. இந்த ஒண்ணுதான், இந்த ஒரு உருப்படி தான் வாங்குனீங்களா வேற எதுவும் வாங்குனீங்களா?
ஒன்று தான் வாங்கினோம்.
ஒன்று தான் வாங்கணும்.
இந்த ஒண்ணு தான் வாங்குனீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலியில இருந்து வரோம்.
திருநெல்வேலியில இருந்து இங்க வந்திருக்கீங்க. திருநெல்வேலியில இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இங்கே நல்லா நீ நீட்டு போக்கும், வேலியாடாக இருக்கும்.
ஆ சரி சரி.
ஆமாம், அதனால
இது என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று
இருபத்தி இருபத்தி ஓராயிரம். இருபத்தோராயிரம் வாங்கியிருக்கீங்கன்னா என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சிங்க?
அவங்க இருபத்தி ஆறு சொன்னாங்க.
சரி, நீங்க வச்ச முதல் விலை என்ன இந்த ஆட்டுக்கு?
பத்தொம்போது.
பத்தொம்போது. பத்தொன்பதுல இருந்து ஆரம்பிச்சிங்க. கொஞ்சம் கொஞ்சமா விலை கூட்டிட்டு இருபத்தி ஒண்ணுக்கு முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஒண்ணுக்கு முடிஞ்சிருக்குன்னா என்ன கணக்கு போட்டு வாங்குனீங்க? ஆடு எவ்வளவு, குட்டி எவ்வளவு?
ரெண்டு அஞ்சு அஞ்சு பத்து ரூபா, ஆடு பதினோரு ரூபா.
ஆ அஞ்சு அஞ்சும் பத்து, ஆடு பதினொன்னு.
ஆமா,
சூப்பர், அருமையா கணக்கு போட்டு வாங்கியிருக்காங்க. இந்த போட்ட காசை எடுக்கணும்னா நமக்கு எவ்வளவு நாள் ஆகும்? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது ஒரு ஆறு மாசம் ஆறு ஆறு மாசம் கழிச்சுன்னா பொட்டை குட்டி பயிராயிரும்.
இந்த ரெண்டு பொட்டை குட்டி இருக்கு. ம்
அது சென்னையா இப்போ ஆடு எல்லாம் சென்னையா இருக்கு.
சரி. ஆ
இன்னொரு நாலு மாசம் வளர்த்தோம்னா ஆடு எடுத்து ஈனிரும்.
ரைட்டு. ஆ ஆ சூப்பர்.
அப்படிங்கிற அது ரெண்டு குட்டி போடும். அப்படிங்கிற நமக்கு லாபம் தானே.
எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு அண்ணாச்சி.
சரி, இன்னைக்கு எப்படி நேத்து வந்து ஓட்டுலாம் போட்டாச்சா?
ஓட்டு போட்டாச்சு.
சரி ரைட்டு.
ஓட்டு போட்டதுனால வந்து இப்ப காசு பற்றாக்குறை கொஞ்சம் டிம்மா இருக்கு.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி?
அடுத்த வாரம் அதான் அடுத்த வாரம் நல்லா இருக்கு.
ஆ அடுத்த வாரம் நல்லா இருக்கும்.
இந்த வாரம் கொஞ்சம் வந்து மந்தமத்தியா இருக்கு.
கொஞ்சம் கெடுபிடி அதிகமா இருந்ததுனால காசு பற்றாக்குறை இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா. அதனால வியாபாரிய வெளியில இருந்து திருச்சி இந்த மாதிரி இடத்துல இருந்து கொஞ்சம் வரத்து கம்மி.
ஆ ஆ சரி,
அதனால அதுக்கு லோக்கல்ல இருக்கால வந்திருக்காங்க. விலை வந்து இன்னைக்கு வீழ்ச்சி ரொம்ப கம்மி தான்.
இன்னைக்கு ஜே ஜேன்னு இருந்த மாதிரி இருக்க கூட்டங்கள்.
இல்ல கூட்டங்கள் அதிகமா இருக்கு.
ஆ
வியாபாரம் அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் புழக்கம் இல்லை.
ஆ சரி சரி.
வெளியாளுதான் வந்து விருப்பமா வாங்குவாங்க. இந்த லோக்கலா இருக்காங்க அடிச்சு கட்டுக்கு இருக்காங்க. வியாபாரம் கம்மி தான், விலை அவ்வளவு வீழ்ச்சி தான்.
ஆ குட்டிகள் வரத்திற்கு விலை வீழ்ச்சி.
ஆமா ஆமா ஆமா.
நாளைக்கு நான் முடிஞ்சது
பதினெட்டு ரூபா.
பதினெட்டாயிரம். எந்த ஊர் போகுது?
Madurai.
Madurai.
Madurai airport.
Madurai airport பதினெட்டாயிரம் போதா? எதுக்கு வளர்ப்புக்கா? அப்படி ஆட்டுக்கு. மொத்தம் எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
இல்ல நாலு வாங்கியிருக்கோம்.
நாலு.
அது அவர் ரெண்டு வாங்கியிருக்கேன், நான் ரெண்டு வாங்கியிருக்கேன்.
சரி, எந்த ஊருண்ணே போகுது?
துறையூர். துறையூர்.
துறையூர். சரி, இந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
சின்ன குட்டியா?
ஆ,
சின்ன குட்டி ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம். கிடா குட்டியா?
மொட்டை குட்டியா?
ரெண்டு பொட்டை குட்டி.
பெரிய குட்டி இல்லை.
ஆ, இதுக்கு பால் போடணும்ல?
ஆமாம், பால் போடணும்.
ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
மாடு கிடக்கு, அதனால வாங்கியிருக்கு.
அதனால வாங்கியிருக்கீங்க. சரி, மொத்தம் எவ்வளவு பட்ஜெட்ல வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
பட்ஜெட்டு
எதிர்பார்த்து வந்தது என்ன, நடந்தது என்ன?
எதிர்பார்த்து வந்து இதில் இதே மாதிரி பெரிய குட்டியாக கொஞ்சம் வாங்கணும்னு நினச்சது, சின்ன குட்டி அமைஞ்சிருக்கு.
சரி
மாடு இதே மாதிரி தான் வாங்கணும்னு நினச்சோம், அமைஞ்சிருச்சு.
சரி, வீட்டு வளர்ப்பு தானா?
வீட்டு வளர்ப்பு தான்.
சரி, மூணு கிடா, மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு குறைஞ்சதில்லை, நல்லா இருக்கு.
ஆமாண்ணே.
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
ஃபங்க்ஷன்
ஃபங்க்ஷனுக்கு. என்ன ஃபங்க்ஷன்?
பேர்
பேர் வைக்கிறதுக்கு. எத்தனை எத்தனை கிலோ கறி இன்னைக்கு எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க? எவ்வளவு பண மதிப்பு இருக்கணும்னு வந்தீங்க?
இப்போ நாங்கள் நினைச்சது நூறு கிலோ பார்க்கணும்னு வந்தோம்.
நூறு கிலோ கறி இருக்கிறாப்புல வந்தீங்க. சரி, இப்போ மூணு கிடால வந்துருமா வராதா?
குறையா தான் வரும்.
எவ்வளவு வரும் மூணு கிடால?
ஒரு மூணு கிடாயும் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு கிலோ.
எழுபது எழுபத்தஞ்சு கிலோ. அப்போ ஒரு கிடால ஒரு இருபத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி பாத்தீங்க, கூட குறைய கொஞ்சம் கொஞ்சம் மேல கீழே. சரி, இந்த கிடாய்கள் மூணு கிடாயும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினேழு பதினேழு.
பதினேழு பதினேழு. சரி,
ஒரு கிடா பதினஞ்சு.
பதினஞ்சு. எப்படி அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பதினெட்டாயிரத்தி ஐநூறு. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு கோயிலுக்கு கயத்தார் பன்னீர்குளம்.
ஆட்டுக்கா கோயிலுக்கா? கோயிலுக்கு தான். கைத்தார் பன்னீர்குளம் அந்த கோயிலுக்கு போகுதுண்ணே.
பன்னீர்குளம்.
சரி, எப்படி செலக்ட் பண்ணீங்க? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இதுல எவ்வளவு விலை குறைச்சிங்க இந்த கடால?
நாலாயிரரூவா குறைச்சாங்க.
நாலாயிரம் ரூபாய். எவ்வளவு இட மதிப்பு இருக்குன்னு பாத்தீங்க?
இருபத்தி மூணு கிலோ இருக்கும்.
இருபத்தி மூணு கிலோ. நீங்க எதிர்பார்த்து வந்தது நடந்ததா? ரைட். விலையில நடந்துச்சா இடையில நடந்துச்சா?
ரெண்டுத்துலேயுமே நடந்துச்சு.
வரும்.
தூத்துக்குடி திரேஸ்புரம்.
ஆமாம்.
ரைட். இந்த எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? ஒரு கிடா ஒரு குட்டியா?
இல்லை, ரெண்டுமே கிடா தான்.
ரெண்டுமே கிடா தான். இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பதினோராயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கேன்.
பதினோராயிரம். அந்த குட்டி
அந்த குட்டி ஒரு நாலு இரநூறு, நாலு இரநூறு.
நாலு இரநூறு. ஆடு வளர்ப்பு எவ்வளவு நாள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இந்த குட்டிகளை வாங்கியிருக்கீங்க?
நாங்க முன்னக்குட்டி இருந்து ஆடு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி.
முன்னக்குட்டி இருந்து ஆடு வளர்த்து தான் இருக்கோம்.
ஆ சரி.
அது இடையில விட்டுட்டோம் நாங்க. ஆடு இறந்து போவாங்க விட்டுட்டோம்.
ம்,
மறுபடியும் இப்போ வந்து கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறோம் நாங்க.
கோயிலுக்காக.
விசேஷத்துக்காக இப்ப வாங்கிட்டு போறோம். எங்க வீட்லயும் ஆடு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி, இந்த இன்னைக்கு ஓரளவு நல்ல விலைக்கு முடி இது வளர்ப்புக்குண்ணே.
இது வள இது வந்து வளர்ப்புக்கு. ஆமா
இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுக்கு தூத்துக்குடியில இருந்து இங்க வந்திருக்கீங்க, ஐம்பது ஐம்பது நூறு கிலோமீட்டர்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு சந்தையில வந்து வாங்கினதுக்கு உங்க திருப்திகரமா அமைஞ்சதா?
எங்களுக்கு ஓரளவு திருப்தி தான்.
நல்லா இருந்துச்சு.
ஆமா, நல்லா தான் இருந்துச்சு.
சரி, கோயில் கூட என்னைக்கு
கோயில் கோயில் கூட விசேஷம் நாங்க தம்பிக்கு சின்ன பிள்ளைகளுக்கு மொட்டை போடுறதுக்காக வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கீங்க?
ஞாயிற்றுக்கிழமை நாளை நாளைக்கு.
சரி, எத்தனை வருஷமா ஆடு வளர்ப்புல இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து இருபது வருஷமா நான் ஆட்டே நிற்கிறேன்.
அப்ப பழைய ஆள் தான் நீங்க.
ஆமாம்.
சரி, இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது இது பதினஞ்சு.
சரி, இது பதினஞ்சா?
அது
இது இந்த ஆடு வந்து ரெண்டு குட்டி ஆடு பதினஞ்சு.
ஆமாம், பனிரெண்டு பனிரெண்டு பனிரெண்டு.
ஆஹ் இது பதினஞ்சு, அது அது பனிரெண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே லாபம் இருக்கா ஆடு வளர்ப்பு?
என்னமோ கணக்கு தெரியாம நாங்க வளர்க்கோம், அது லாபம் இருக்கும் நட்டம் லாபம் இருக்கியா?
ஆ ஆஹ் கணக்கு தெரியாம வளர்க்கிய என்ன?
ஆமா ஆமா ஆமா.
கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வருமா வராதா?
கூட்டி கணக்கு மிச்சம் இருக்கும்.
மிச்சம் இருக்கும்.
அண்ணா வளர்ப்புக்கு தான் போதா?
ஆமாம்,
ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா ஜோடி?
இது ஏழரை
ஜோ ஒரு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறு.
ஐநூறுரூவா.
எல்லாம் கிடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ஆமாம், ரொம்ப இதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள.
ஒரு வருஷத்துக்கு கீழே இருக்கும்ண்ணே.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி எல்லாம் கிடா குட்டியா வாங்கிட்டு போறீங்களா எப்படி?
பூரா கடா குட்டியா?
இதுல எல்லாரும் பொட்டாடு அந்த மாதிரி?
இல்லை இல்லை, எதுவும் கிடையாது, வளர்ப்புக்கு தான்.
ஆ, வளர்ப்புக்குன்னா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை கொண்டு வருவீங்க?
இது இன்னும் நாலு மாதம் வளர்க்கணும்.
ம், நாலு மாசம் வா வளர்த்து வித்தா நமக்கு என்ன கிடைக்கும்
நாலு மாதம் நமக்கு எடுத்த குட்டிக்கு ஐநூறு ரேட்டு கிடைக்கும் மாதம்
மாசத்துக்கு? சரி, எத்தனை குட்டி உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா இப்போ இது வரைக்கும் ஒரு எட்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
எட்டு குட்டி.
ஆமாம்.
எட்டு குட்டினா நிறைய வாங்கின மாதிரி இருக்கு. எதுவும் பண்ண என்ன ரெடி பண்ண போறீங்களா எப்படி?
இல்லை இல்லை, சும்மா வீட்டு வாட்டுக்கு இருக்கட்டும்னு சொல்லி வளர்க்குறதுக்காக.
ஆ, வீட்டுல எத்தனை கிடக்கு?
இல்லை, எல்லாம் சேர்த்து தான்.
இல்ல மொத்தமே இப்பதான் ஆரம்பிக்கீங்களா? அப்போ என்ன ஆடு வளர்ப்புல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட்?
ஆமாம், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். அது சும்மா தான் ஆடு இருக்கட்டும், வீட்டுக்கு ஒரு காவல்.
நிறைய லாபம் நிறைய லாபம் இருக்குன்னு இறங்கிருக்கீங்களா அப்படி?
இல்லை, லாபங்கிறதுக்காக இல்லை, வீட்டில் ஒரு ஆளு மாதிரி அது ஒரு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் வாங்கி.
ஆ சரி, ரைட். இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பனிரெண்டாயிரம். பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
நாலு பல்லு,
நாலு பல்லு. சரி, பனிரெண்டாயிரம்னா எவ்வளவு விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
மூணு ரூபா குறைஞ்சிருக்கு.
ஆ, பரவாயில்லையே. சரி, என்ன மதிப்பு போட்டீங்க ஒவ்வொரு உருப்படிக்கும்? ஆடு ஒன்பதாயிரம், குட்டி நாலு ரூபாய். சரி, குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி. ஓகே. எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்? நாலு. நாலுல எத்தனை பொட்டை, எத்தனை கிடா?
மூணு மூணு பொட்டை ஒரு கிடா குட்டி.
மூணு பொட்டை ஒரு கிடா. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்
எத்தனை மாசம்னா
தெரியல.
கண்ணா?
இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்கண்ணா?
வளப்புக்கு வளப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா கொஞ்சம் சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களே எப்படி?
ஆமா ஆமா, என்ன கொஞ்சம்
என்ன லாபம் கிடைக்கும்? இல்ல என்ன லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கியிருக்கீங்க எப்படி?
வீட்டுல ஆடு வச்சிருந்தா ஆடு இல்லாதனால இப்ப கொஞ்சம் வாங்கி,
ஏற்கனவே வச்சிருந்த ஆடு இல்ல, இப்ப மறுபடியும் வெறுமனை கிடக்கு தொழு. சரி, நாலும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
அதனால வாங்கி. ஆ, பதினோரு ரூபாய்க்கு வாங்கினேன்.
நாலும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? நாலும் சேர்த்து பதினோராயிரம். பரவாயில்ல, ஓரளவு நெருக்கி பிடிச்சி விலையை வாங்கியிருக்கீங்களே. அண்ணா நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாம், அதான் வாங்கி கொடுத்தேன்.
சரிண்ணே. மூணு பொட்டை குட்டி ஒரு கடா குட்டி வாங்கியிருக்கீங்க.
கிடா குட்டி நல்ல தரமாக கொடியாடு.
எப்படி நல்ல தரமான இதானா? ம், நல்லா வளர்த்து வளர்த்தா நமக்கு லாபம் இருக்குமா?
ஆமாம், ஆ ரெண்டு ஆடு இப்போ மூணு ஆடு பொ பொட்டை ஆடு ஆயிரும், ஒரு கடை ஆயிரம்.
சரி, நல்லா இருக்கும்.
நல்லா வளர்த்தா நல்லா இருக்கும். ம், திருச்சி வாங்கி கொடுத்தாச்சு.
அண்ணன் திருப்திகரமா வாங்கி கொடுத்தாச்சு. ரெண்டு குட்டியும் சேர்த்து எட்டாயிரம். ரெண்டு கடா குட்டி என்னண்ணா? இதெல்லாம் நேற்று ஒரு அஞ்சு மாசம் குட்டி இருக்குமா? மூன்றரை மாசம். ரெண்டு குட்டியும் சேர்த்து எட்டாயிரம். ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது பத்தாயிரம். ஆமாம் ஆமாம்,
பத்தாயிரம் ரெண்டும். ரெண்டு அப்பா ஏ அப்பா, ரெண்டு குட்டி பத்தாயிரம். ரெண்டு கடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி.
எவ்வளவு விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
வியாபாரத்தை ரெண்டு ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கோம்.
குறைக்கல.
ஆயிரம் ரூபாய். குட்டிக்கு ஐநூறு ரூபாய் குறைக்க முடிஞ்சது. தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஆத்தியனத்துலேருந்து வரோம்.
சரி,
மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு குட்டி. ஒரு கரும்புட்டு குட்டி வாங்கியிருக்காங்க. இதுல ரெண்டு நல்ல பெரிய சைஸ் குட்டி வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு குட்டி ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஜோடி அம் பதினஞ்சு.
பதினஞ்சு.
ஆ,
பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ எவ்வளவு சொன்னாங்க வியாபாரி? எவ்வளவு சொன்னாங்க? எப்படி விலையை குறைச்சிங்க?
பதினாறு ரூபாய்க்கு சொன்னாங்க, பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ சரி, பதினாறு சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அந்த குட்டி
அந்த குட்டியா ஆறு ரூபாயா? ஆறு ரூபாயா?
ஆறாயிரம். ஆனா பல்லு எப்படின்னா இருக்கு இதுக்கு?
பல்லு ரெண்டு பல்லு கொடுக்கு.
பல்லு ரெண்டே பல்லு, காயடிச்ச கிடானே.
காய்ச்சி கிடாய்.
எவ்வளவுக்கு முடிஞ்சது?
பதினஞ்சு
பதினஞ்சாயிரம். நல்லா இருக்கு. இட மதிப்பு என்னையா பாத்தீங்க?
பதினேழு கிலோ வரும்.
பதினேழு கிலோ. எதுக்கு எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. எல்லாம் இது கோயில் கூட சீசனா, நிறைய பேர் கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், கோயில். ஆமாம், கோயிலுக்கு தான்.
ஆ, இது எந்த கோயிலுக்கு போகுது?
நாங்கள் வந்து சிவாஜி பக்கம் நாரமா கோயில்.
ம், நல்ல விசேஷமா இருக்கும்ண்ணே.
ஆ, விசேஷமாக இருக்கும்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் அருப்புக்கோட்டை பக்கத்தில் வியாபாரி தான்.
வியாபாரியா எப்படி? வியாபாரி தான். அண்ணா எத்தனை கடாக்கள் கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்துச்சு?
பத்து கிடாய் கொண்டு வந்தோம், அவ்வளோவா வியாபாரம் சரியில்லை.
ஆ இருந்துச்சு. இந்த நாலு கடாவை பத்தி சொல்லுங்களேன்.
இது நாட்டு கிடாங்க.
எல்லாம் ஒண்ணு போல இருக்க. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா?
ஆ, இது கொஞ்சம் கொம்பு உடஞ்சதுனால கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறோம்.
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடாக்கள் இருக்கும்? எல்லாமே ரெண்டு பல்லு போட்டிருக்குமா?
இதில் ஒரு ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
எல்லாமே ரெண்டு பல்லு.
ஆ, ரெண்டு பல்லு.
ஒரு கிடா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினேழு நூறு.
பதினேழாயிரத்தி நூறு ஒரு கிடா.
ஆமாம் ஆமாம்.
நாலு கிடா முடிஞ்சிருக்கு, வித்தாச்சு.
ஆ ஆ, வித்தாச்சு.
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்லையா உங்களுக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல ஒரு அளவுக்கு.
ஆ.
சரி, இது ஒரு குட்டியா ரெண்டு குட்டியும் நல்லா போட்டு நல்லா வளர்த்துருக்க.
ஆமாம், ரெண்டு குட்டிண்ணே.
ரெண்டும் என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு ரெண்டு பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமாண்ணே.
இதெல்லாம் ஒரு நாலு மாசத்துக்கு குட்டி இருக்குமா?
ஆ இருக்குண்ணே, நாலு மாதம் குட்டி இருக்கும்.
இருக்கும். அடுத்த ஆடு சினையா இருக்கும்ல?
ஆ சரிண்ணே.
ரைட். பல்லுலாம் நல்லா இருக்கா?
ஆ பல் நல்லா இருக்குண்ணே.
என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
விலை வந்து இருபத்தாறுவாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
இருபத்தி இருபத்தாறாயிரம்.
ஆறு. ஆமாண்ணே.
என்ன விட மாட்டுக்காங்க நம்மளை எடுக்கிறதுக்கு. இருபத்தாறாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா என்ன மதிப்பீடு போட்டீங்க, என்ன கணக்கு போட்டீங்க?
நான் ஆடு பதிமூணு ரூபா, குட்டி பன்னெண்டு ரூபா கணக்கு பண்ணேண்ணே.
ஆடு எவ்வளவு, குட்டி எவ்வளவு? பதிமூணு பன்னெண்டு.
ஆ
சரி ரைட். ஓரளவு க கணிச்சு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
எப்படி இந்த மாதிரி உருப்படிகளை வாங்கினா நமக்கு லாபம் தானா?
கட்டாயம் லாபம்ண்ணே.
எப்படி என்ன கணக்கில் வாங்கியிருக்கீங்க?
என்ன அடுத்து இது என்ன என்ன
ம், எப்படி லாபம், எப்படி எடுக்கலாம், போட்ட காசை எடுக்கலாம்னு?
லாபம் நம்ம வளர்க்குற பொறுத்தானே இருக்கு லாபம்.
ம்,
நம்ம வளர்த்து நல்லா விற்று நல்ல லாபம் தானே.
லாபம் தான்.